தோலின் கருப்பு நிறத்திற்கு காரணம் மெலானின் எனப்படும் கருப்பு நிறமி. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தோலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் என்று நாம் என்னதான் பேசினாலும் கருப்பு நிறம் உள்ளவர்கள் பத்து பேருடன் நிற்கும் போது தன் நிறத்தை நினைத்து குறைப்பட்டு கொள்ளாதவர்கள் இருக்க முடியாது. உங்கள் கருப்பு நிறத்தை மாற்றி மாநிறமாக மாற்றுவதற்கான சில அதிசய டிப்ஸ்கள் இதோ. ஒரு கப் துருவிய கேரட்டுடன் அரை கப் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து ரோஸ் வாட்டர் சேர்த்து இலகிய பேஸ்டாக்கி உங்கள் கழுத்து, முகம் ஆகிய இடங்களில் தேய்த்து பதினைந்து நிமிடம் விட்டு கழுவுங்கள். இதை தொடர்ந்து பதினைந்து நாட்கள் செய்ய வேண்டும். ஆண்களின் முகப்பொலிவிற்கான டிப்ஸ் இது. முகத்தை தினமும் நான்கு முறை சுத்தமான நீரில் சோப் மற்றும் கடலை மாவு கொண்டு கழுவ வேண்டும். பின்னர் சோற்று கற்றாழை மற்றும் முல்தானி மெட்டி இரண்டையும் கலந்து ஃபேஸ் பேக் செய்து முகத்தில் பூசி பதினைந்து நிமிடங்கள் விட்டு பின் மிதமான நீரால் முகத்தை கழுவுங்கள். எலுமிச்சை சாறை ஒரு டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து தினமும் காலை மாலை இரண்டு முறை தேய்த்து கழுவ வேண்டும். இது மிகச்சிறந்த ப்ளீச் ஆகும். சருமத்தில் உள்ள கருமை நிறம் நீங்கி முகம் பொலிவு பெறும். இதை ஆண் பெண் இருபாலரும் ட்ரை செய்யலாம். உங்கள் முகம் சன் டேன், அதாவது வெயிலால் கருத்து போயிருந்தால் பேரிச்சம்பழம் இரண்டு மற்றும் சிறிது பப்பாளி பழம் எடுத்து பேஸ்டாக்கி முகத்தில் தடவி இருபது நிமிடம் விட்டு முகத்தை கழுவ வேண்டும். இதை தொடர்ந்து பதினைந்து நாட்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அரை டீஸ்பூன் தேன், அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, மூன்று டீஸ்பூன் தயிர், ஒரு முட்டையின் வெள்ளைக்கரு இவை அனைத்தையும் சேர்த்து நன்றாக அடித்து முகத்தில் பூசி அரை மணி நேரம் விட்டு கழுவவும். இதை தொடர்ந்து ஒரு வாரம் செய்தால் முகம் சிவப்பழகு பெறும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.